விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
பெங்களூருவை டெக் சிட்டியில் இருந்து டேங்கர் சிட்டியாக காங்கிரஸ் கட்சி மாற்றியுள்ளது என்று பிரதமர் மோடி விமர்சித்த நிலையில், பெங்களூருவில் வெள்ளம் ஏற்பட்ட போதும் வறட்சி ஏற்பட்ட போதும் பிரதமர் மோடி எங்கே போனார் என்று கர்நாடக முதல்வர் Siddaramaiah கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி பெங்களூருவில் நடந்த பாஜக கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சி தொழில் முனைவோருக்கு எதிரானது, வரி செலுத்துபவர்களுக்கு எதிரானது, செல்வத்தை உருவாக்குபவர்களுக்கு எதிரானது. டெக் சிட்டியாக இருந்த பெங்களூரு இன்று காங்கிரஸ் ஆட்சியில் டேங்கர் சிட்டியாக மாறியுள்ளது. காங்கிரஸ் ஊழலில் மட்டுமே கவனம் செலுத்துகிறது என்று விமர்சித்திருந்தார். பிரதமரின் பேச்சுக்கு பதிலளித்துள்ள கர்நாடக முதல்வர் Siddaramaiah, மக்களுக்காக 24 மணி நேரமும் உழைக்கிறேன் என்று சொல்லும் பிரதமர் மோடி கர்நாடகாவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் வறட்சியின் போது எங்கே இருந்தார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பிரதமர் மோடி உண்மையிலேயே விவசாயிகளின் நலனை விரும்புகிறாரா என்பதை தனது மனசாட்சியிடமே அவர் கேட்டுக்கொள்ள வேண்டும். டெல்லி எல்லையில் விவசாயிகள் போராட்டத்தின் போது 700 விவசாயிகள் இறந்தனர். விவசாயிகளை பற்றி பேசுவதற்கு பிரதமருக்கு தார்மீக உரிமை இல்லை என்று பிரதமரை Siddaramaiah சாடியுள்ளார்.